ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்க்குறீங்க. ஆமாங்க, இது வந்து பொங்கலுக்கு வந்த சாரி கலெக்ஷன் தான். ஆனால் பொங்கல் எல்லாம் நல்லா சூப்பராக கொண்டாடிப்பேன்னு நினைப்பேன். எத்தனை பேர் சாரி வாங்கினீங்க, எத்தனை பேர் வாங்க போகணுன்ட்டு இருக்கீங்கன்றவங்கள இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்குங்க. நம்ம எடுத்து பார்க்கணும். அதில் போட்டு காட்டிலும் விலை குறைவாகவும் இருக்கும், கூடுதலாக இருக்கும். அதனால் நம்ம எப்பயும் சொல்கிறது ஹேங்கரில் போட்டது எடுத்து பார்த்து வாங்குங்க சொல்லிட்டு. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா eight hundred thirty four, six hundred seven அந்த மாதிரி இருக்கும். கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரிலே பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி ஒர்க் வச்சிருக்கு பார்த்தீங்களா. இதுலேயே மெட்டீரியல் வேறு வேறையெல்லாம் இருக்குது. இதில் இது வந்து ஒர்க் வச்சு போட்டுருங்க சாரி போட்டு நம்ம போன சாரி மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒர்க் வச்சு சாரி எல்லாமே கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. தனித்தனி டிசைன் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக பார்டர் வரும். Six hundred seven eight hundred thirty four அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. லைன் ஃபுல்லாக அதாக தான் இருக்கும் உங்களுக்கு. அண்ட் வித் ப்ளவுஸும் வந்துருங்க. அதுலேயும் ரன்னிங்லேயே வரும். இது வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வர ப்ளவுஸ். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே இதெல்லாம் ரொம்ப அழகான கலர்ஸ் பார்த்துட்டு இது ஃபேண்டா கலர்லாம் இது இதெல்லாம் பாரு என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. இது ஹிந்திக்காரங்களாம் கட்டுவாங்க பார்த்துருப்பீங்க. அந்த சாரி கலர்ஸ் தான் இதெல்லாம். இது இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது. ஆரஞ்சு இருக்குது, ரெட்டு இருக்குது, பிங்க் இருக்குது, ராணி பிங்க் இருக்குது. இதில் எல்லாமே இருக்குது, எல்லா கலருமே இதுலேயே இருக்குது. பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட் போட்டிருப்பாங்க. கலர்ஸ் வேறு வேறு இருக்கும். நல்லா ஒரு லென்த்தாக ஒரு பார்டர். ஏன்னா ஹிந்திக்காரங்க பார்த்தீங்கன்னா தலையில் வந்து துப்பட்டா எடுப்பாங்க எப்பவுமே. எடு துப்பட்டா போடாமல் எங்கேயும் போக மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. சாமி கும்பிட்றப்பையும் துப்பட்டா போட்டுட்டே இருப்பாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா வெல்ப சென்டருக்கு போனோம், மந்தர் பிரேடுன்னு போனோம்னாக்கு அந்த துப்பட்டா அவங்க தலையிலேருந்து எடுக்க மாட்டாங்க, போட்டே தான் இருப்பாங்க எப்பவுமே. அதிலே கலர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது சிக்ஸ் not Sevana, six not seven இது ஃபேண்டா கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா. அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு அறுநூற்றி ஏழு ரூபா அது ரேட்டு. இப்போ நான் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஃபஸ்ட்டு பார்த்து எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி. இப்போ இந்த பேண்டாவில் கலர்ஸ் இருந்துச்சு, இல்லை பிங்க்கு அப்படி சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஏழு ரூபா தான். இது ரெட்டில் அதுலேயும் ரெட்லேயும் கோல்டு போட்டிருப்பாங்க. இந்த நல்லா ஹெவி ஒர்க்கு, இது ஃபுல்லாக ஹெவியாக தான் இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே அறுநூற்றி ஏழு ரூபா தான் இப்போ பார்த்த கலெக்ஷன் எல்லாம். பேண்டா பிங்க்கு, ராணி பிங்க்கு, ரெட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் கீழே பார்க்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரியிலே பார்த்தீங்கன்னாக்கா ரோலக்ஸ் கம்ப்யூட்டர் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன்ட்டி டூ. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும் இதில்.
க்ரீன், லைட் க்ரீன், டார்க்குன்னு நம்ம டபுள் கலரு சீக்வன்ஸும் இருக்குது. இது ஃபுல்லாக அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது எல்லாமே எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் இதுலேயே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டிருப்பாங்க. சாட்டின் சாட்டின் பிஎன்டி போட்டிருப்பாங்க. ரோலர்ஸ் எடுத்து பிளாக் கலரில் இருந்துச்சு. இதில் பிளாக் கலர் இருந்துச்சு. சிக்ஸ் ஃபிஃப்டி த்ரீ இது. இதெல்லாம் நைட்டு பார்ட்டி வேறு நீங்கள் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் தான். இது டேரெக்டாக அந்த இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. அதிலே பார்த்தீங்கன்னாக்கு சாட்டின் பேட்டர்ன்லேயே வந்திருக்கும் உங்களுக்கு. ஹேண்ட் ஒர்க்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்லேயே சாட்டின் பேட்டர்ன் போட்டிருப்பாங்க. நல்லா சூப்பர் சூப்பர் கலர்ஸ்லாம் இருக்கும். இது இது சாட்டின் பேண்ட். இது பேண்ட் இப்போ பிஎன்டி போட்டிருப்பாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட் இது. நல்லா பார்டர் கொடுத்துட்டு டபுள் கலர் ட்ரிபிள் கலரில் இருக்கும். இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அதில் பாருங்கள், போட்டுக்கிற ரேட்டு தௌசண்ட்க்கு மேலே போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட் தான் கொடுக்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சாட்டின் தான். ரெட்டு, கத்திரிப்பு கலரு, பிளாக் அண்ட் ஒயிட்லாம் போட்டுருக்கும் பார்த்தீங்கன்னா க்ரேயில். இதுவும் அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபா தான். அதிலே பூரா மல்டி கலெக்ஷன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லாம் மல்டி கலெக்ஷன் தான். அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். இதுவும் அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபா தான். இந்த செக்குடு பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவும் அதே மாதிரி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா சாட்டின் போட்டிருக்காங்க. என்னென்னா இது சாட்டின் போட்டிருக்காங்க, பார்த்தா தெரியலேன்ட்டு இருந்தேன் நான். எல்லாமே சாட்டின் தான். ஒயிட்டு பிங்க்கு கிடந்தது. இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட் தான் சாட்டின் மெட்டீரியல் எல்லாமே. அதுலேயும் கலர்ஸ் இருக்குது. நம்ம சாம்பிள் கொண்டு எடுத்து பார்ப்போம்னு பார்த்தேன் நான். எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்னு சொன்னால் மதுரை விளக்கு தூண் இருக்க ஏகே அகமது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி சாரி தான் க்ரீன். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் டென். இதுலேயும் கலர்ஸ் இருக்குங்க. அந்த கத்திரிப்பு கலர் கலந்துருக்கு, இந்த க்ரீன் கலர், இந்த மாதிரி கலர்ஸில் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு இதே இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரியில் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டும் இருக்குது. கம்மி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்லேருந்து இருக்குங்க. இதோட கண்டினியூ நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்க்கல. இந்த இந்த செக்ஷனில் இங்கே வந்து நான் சொன்னால் நானூற்றி எண்பது ரூபாலேருந்து இருக்குங்க. முந்நூற்றி இருபது, முந்நூற்றி நாற்பது, நானூற்றி எண்பது அந்த மாதிரி ரேஞ்சில் இங்கே இருக்கும். இப்போ விரித்து காட்டுற ஃபேன்சி சாரி கூட ஃபோர் எயிட்டி தான். அந்த மேலே எங்கேயும் வந்து நல்லா பார்டர் ஒர்க் வச்ச பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரி வந்து நல்லா டிரான்ஸ்ஃபராக இருக்கும் மெட்டீரியலு. என்ன நான் எப்பயும் சொன்னதை கண்டினியூவாக பார்க்குறவங்க தெரியும். அதான் ப்ளவுஸ், குட்டி குட்டி பூ போட்டுக்கல ப்ளவுஸாக தான்.
ஏன்னா கண்டினியூவாக பார்த்துக்க தெரியும். எப்பயுமே நான் சொல்கிறது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி போட்டிருக்க காட்டில் விலை கூட இருக்க குறவும் மதுரையில் அதர் ஷாப்போட கண்டினியூ பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இது பூனை சாரி மாதிரியே இருக்கும் இந்த ஃபேன்சி சாரி இங்கே இருக்கிறது எல்லாமே. அதனால் நம்ம சொல்லணும் எல்லாத்தையும் இது ஃபேன்சி ஒர்க் சாரின்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரியும். அந்த மாதிரி ரேஞ்சு தான் இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபோர் எயிட்டிக்கு. ஆல்ரெடி இந்த செக்ஷன் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.